Another song on <clears throat> Shanmugapriya Ragam on Lord Muruga. விளையாட இது நேரமா முருகா, விளையாட இது நேரமா? என் வினையாலே படும் பாடு தன்னை சொல்ல வரும்போது விளையாட இது நேரமா? என் வினையாலே படும் பாடு தன்னை சொல்ல வரும்போது விளையாட இது நேரமா? களைத்தேன் ஜென்மம் எடுத்து சளைத்தேன் உருகி நின்று, களைத்தேன் ஜென்மம் எடுத்து சளைத்தேன் உருகி நின்று, உளமாற உனை நாடி உனை பாட வரும்போது, உளமாற உனை நாடி உனை பாட வரும்போது விளையாட இது நேரமா? என் வினையாலே படும் பாடு தன்னை சொல்ல வரும்போது விளையாட இது நேரமா? புரியாத புதிரோ நீ அறியாத கலையோ, புரியாத புதிரோ நீ அறியாத கலையோ, பரிகாசமோ என்மேல் பரிதாபம் இல்லையோ, பரிகாசமோ என்மேல் பரிதாபம் இல்லையோ. விரித்தோகை மயில் மீது வருவாய் என்றெதிர்பார்த்து, விரித்தோகை மயில் மீது வருவாய் என்றெதிர்பார்த்து, வழி மேலே விழி வைத்து வழி பார்த்து வரும்போது, வழி மேலே விழி வைத்து வழி பார்த்து வரும்போது விளையாட இது நேரமாம். தன் வினையாலே படும்பாடு தன்னை சொல்ல வரும்போது விளையாட இது நேரமா?